தன்னுடைய வீட்டை யானை இடிச்சு நாசம் பண்றதை பார்த்த ஒருவர் மிகுந்த உற்சாகத்தோட ரசிச்சு பார்த்திருக்காரு. அதுக்காக அவருக்கு ஜனாதிபதி கையில விருதும் கிடைச்சிருக்கு. முழு விவரங்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. காட்டின் நடுவே மூங்கிலால் அமைக்கப்பட்ட வீட்டில் குடும்பத்துடன் ஒருவர் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அருகில் யானைகள் பிளிரும் ஓசை கேட்ட அவர் குடும்பத்துடன் பாதுகாப்பான இடத்திற்கு வெளியேறுகிறார். யானைகள் தன்னுடைய வீட்டை நாசம் செய்வதை ஒளிந்திருந்து பார்த்து கொண்டிருந்த அவர் மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார். யானைகள் தன்னுடைய வீட்டை நாசம் செய்வதைக் கண்டு ஒருவரால் மகிழ்ச்சி அடைய முடியுமா? இதோ முழு விவரம். பிரம்மபுத்திரா ஆற்றுல ஆண்டுதோறும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். 1979ஆம் ஆண்டு அதே போன்ற வெள்ளப்பெருக்கு ஒன்று ஏற்பட்டது. வெள்ளத்தில் அடித்து வரப்பட்ட ஏராளமான பாம்புகள் இந்த தீவுல கரையொதுங்கி இறந்து கிடந்தன. இதை பார்த்த அவர் ஊருக்குள்ள சென்று விசாரிக்கும் போது இந்த தீவுல மரங்கள் இல்லை, அதனாலதான் பாம்புகள் இறந்து கிடந்ததுன்னு கூறவே, மரங்கள் இல்லாதனால பாம்புகளை அழியும் போது மனித நிலை என்ன ஆகுது என்று மிகவும் அச்சப்படுறாரு. அப்போது ஒரு முடிவு பண்றாரு. இந்த தீவு முழுவதும் மரங்கள் வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்துகிறாரு. அந்த தீவுல மூங்கில் மரங்கள் மட்டுமே நன்றாக வளரும் என்று தெரிந்து கொண்டவர் முதலில் மூங்கில் கன்றுகளை நட்டு வளர்க்க தொடங்குறாரு. பிறகு அந்த தீவுல மரங்கள் நடுவது மட்டுமே தன்னுடைய வேலை என்று முடிவு செய்கிறாரு. இந்த தீவுல மற்ற மரங்கள் வளர்ப்பது குறித்து அசாம் வேளாண் பல்கலைக்கழக பேராசிரியர் ஜாதுநாத் அவர்களிடம் சென்று விசாரிக்கும் போது மற்ற மரங்கள் வளர வேண்டும் என்றால் மண்ணின் தன்மையை அதற்கேற்ப மாற்ற வேண்டும் என்று சொல்றாரு. அதற்கு மண்புழுக்களையும் சிவப்பு கட்டெரும்புகளை பயன்படுத்துமாறு அறிவுரை கூறுறாரு. பிறகு அவர் மண்ணின் தன்மையை மாற்றுவதற்காக நாள்தோறும் நூற்றுக்கணக்கான கட்டெரும்புகளை இங்கு கொண்டு வந்து விடுறாரு. கட்டெரும்பு ஊர்ந்து செல்ல செல்ல மண்ணின் தன்மை சிறிது சிறிதாக மாறத் தொடங்குது. காடுகள்ல ஆங்கங்கே பச்சை பசும்பொருட்கள் தலை காட்ட தொடங்குது. செடிகளுக்கு உரமாக கால்நடை கழிவுகளையும் நீர்ப்பாசனத்திற்கு ஆற்று நீரையும் பயன்படுத்தி தனி மனிதனாக ஒரு காட்டையே உருவாக்கியிருக்காரு. அவர் தான் இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுற அசாம் மாநிலத்தை சார்ந்த jadav payeng. அவர் நட்ட செடிகள் முழுவதும் மரமாக வளர தொடங்கிய போது அவற்றில் பறவைகள் வந்து தங்குது. பறவைகளின் எச்சத்தல பறவை விதைகள் இந்த காடு வளர மேலும் துணை புரியுது. முதல்ல முயல், மான், காட்டு மாடுகள் என வனவிலங்குகள் வர தொடங்குது. அப்படித்தான் ஒரு நாள் யானை கூட்டமும் வந்தது. யானைகள் தங்கியிருக்கும் காடு தான் வளமான காடு என பெரியோர்கள் சொல்லுவாங்க. நான் வளர்த்த காட்டுல யானைகள் வந்த நாள் தான் என் வாழ்வுல மிகுந்த மகிழ்ச்சியான நாள்னு jadav payeng சொல்றாரு. ஜாதவ் பயோங்கின் இத்தகைய தன்னலமற்ற சேவைக்கு இந்திய அரசு 2015ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்தது.